நாங்க மருந்து கடையை வைக்கல, நாங்க எந்த மருந்துக்கு நாங்க ரெக்கமெண்டும் பண்ணல, இந்த மருந்து இந்த வேலை செய்யும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க உங்கள்ட்ட வந்து சொல்றோம். இன்னொன்னு நீங்க நினைக்க வேண்டாம், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான்னு. எந்த கம்பெனியும் நீங்க அடிக்கிற மருந்து நான் சொல்ல மாட்டேன், நான் அடிக்கிற மருந்து அவங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நிறைய விவசாயிகள் இருக்காங்க. இதே சங்கரன்கோயில் சங்கரன்கோயில் சுத்தி இருக்கிற விவசாயிகளை ஒரு சிலவங்க அப்படி இருக்கிறாங்க. அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்லது இல்ல, எனக்கும் நல்லது இல்ல. சொந்தக்காரங்கிட்டே சொல்ல மாட்டாங்க, ஏன்னா என்ன மருந்து அடிக்க, என்ன உரம் போடுதான், இப்படி மருந்து அடிச்சா அவ அதாவது அவனு அதிக மகசூல் பெற்றுவான், நம்ம கம்மியா மகசூல் பெறுவோம் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன மருந்து அடிக்கணும்? அப்போ ஒரு வகையான போட்டி பொறாமை.
ஒரு சில ஆமா போட்டி பொறாமை அப்படிங்கிறது விவசாயத்துல நிறைய நிறைய மடங்கு இருக்கு.
சரி,
அதை வந்து உடைக்கணும். தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயத்துல இறங்க, தெரியாம விவசாயம் செய்ய வராதீங்க. நம்ம போட்ட தப்பு கருதுலயே ஒரு எப்படி பார்த்தாலுமே ஒரு குண்டால இது இருக்கும், கருது இருக்கும்.
கண்டிப்பா
தப்பு கருது பிறகுங்க, நாங்க தீ வைக்க போறோம், பிறக்கட்டும், ஒரு அஞ்சு நாள்ல இருந்து ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களே பிறக்க போறாங்க.
ஒன்னும் ஆக போறது இல்ல.
அதுக்கப்புறம் தீ வச்சா மொத்தமா, ஏன்னா தீ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை வச்சு நிறுத்துறது ரொம்ப கடினம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா எட்டு இப்ப நம்மளும் பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் மக்காச்சோளம் போட்டுருக்காங்க.
கண்டிப்பா
இப்ப அவங்க அறுக்கல, நம்மளே முதல்ல பத்து நாளுக்கு முன்னாடி அறுத்தாலும் அவங்க அறுத்ததுக்கு அப்புறமா தப்பு கருது பிறக்குனதுக்கு அப்புறமா தீ வைக்கணும்.
கண்டிப்பா இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் நம்ம விழிப்புணர்வு. முட்டை வெடி இருக்கு பாத்தீங்களா, ஒரு சேனல்ல அங்க இருந்து இங்க வர ஒரு எண்டுல இருந்து இந்த எண்டு வர கட்டி விட்டுட்டு ஒரு பத்து மீட்டருக்கு ஒருக்க ஒரு வெடி, சரஸ்வதி வெடியோ இல்ல அணுகுண்டோ அப்படி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
இங்க இருந்து தீ பொருத்திட்டு விட்டேன்னா பத்து நிமிஷத்துக்கு ஒருக்க இல்ல அரை மணி நேரத்துக்கு ஒருக்க நம்ம செட் பண்ணி வச்சிடணும்.
டப்பு டப்புன்னு அடிச்சிருக்கோம்.
வெடிச்சுக்கிட்டே இருக்கும், கிளியும் வராது, அந்த தொல்லையே இருக்காது.
சரி,
நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளுக்கு அலைபேசியில் அழைச்சி பேசுறாங்க. அது ஒரு சச்சின் விளாக்ஸுக்குமே ஒரு பெருமைக்கு உரிய விஷயமா இருக்கு.
கண்டிப்பான கண்டிப்பான
இதுல கண்டிப்பா இருநூறு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். தெரியுங்களா? மேல வர பிடிச்சிருக்கா, இதுதான் அதோட ஸ்பெஷல்.
இந்த ஆமா ஆமா
இங்க பாருங்க,
சச்சின் விளாக்ஸ் யூடியூப் சேனல் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காண்டி மட்டுமே தொடங்கப்பட்டது.
உருவாக்கப்பட்ட சேனல்.
அதுல வந்து ஏ டு இசட் எந்த மண்ணை தேர்ந்தெடுக்கணும், எப்படி நம்ம தண்ணி பாய்ச்சணும், எப்படி விதை போடணும், எந்த உழவு அடிக்கணும், எந்த உரம் போடணும், எந்த பயிர் எந்த காலத்துல எந்த பயிரை போடணும் அளவுக்கு வரைக்கும் நமக்கு வந்து முழு விவரமும் நம்ம எல்லா எல்லா இதை பத்தி நம்மகிட்ட இருக்கு.
அதே மாதிரி நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இந்த மருந்து இத்தனை ரூபா தான்.
ரூபா தான் அதையும் சொல்றோம்,
அதாவது ஒரு மருந்து வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன், அட்லஸ் வாங்கினா இத்தனை ரூபா தான், ஒரு களை மருந்து வாங்கினேன்னா இத்தனை ரூபா தான்.
அவ்வளவுதான்.
அதாவது புல்கலைக்கு இத்தனை ரூபா தான் ஆகுது, இலக்கலைக்கு இத்தனை ரூபா தானே. அந்த ரூபாயை முத கொண்டு நம்ம சேனல்ல வந்து முழுமையா பேசுறோம். அதே மாதிரி நீங்க போய் தைரியமா போய் கடையில கேட்கலாம், இந்த மருந்து இவ்வளவுதான், இந்த மருந்து ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா தான், ஆயிரத்தி நூ ஆயிரத்தி ஒரு ரூபாய் கூட கொடுக்க முடியாது.
கேட்கலாம்,
ஏன்னா நம்ம அவ்வளவு ஆணி வர அக்கு வர உடைச்சி பேசுறது தான் நம்ம சச்சின் விளாக்ஸே ஆரம்பிக்கிறோம்.
நீ வாங்காதீங்க. அதாவது இப்ப சச்சின் விளாக்ஸ் பார்வையாளர் எல்லாத்துக்குமே இப்போ ஒண்ணே ஒண்ணு நாங்க நாங்களே சொல்றோம், மருந்து கடைக்கு போய் அந்த மருந்து கடைக்காரன் கூட நீங்க போன கொடுங்க, நாங்க பேசுறோம். தோட்டத்துல என்ன கோளாறு இருக்கு, என்ன களை இருக்கு, பூச்சி என்ன என்ன புழு பூச்சி தாக்கம் இருக்கு, என்ன எதுனாலும் நீங்க ஏன்ட்ட எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க மருந்து கடை நாங்க டைரக்டா பேசியிருந்தோம். பேசி உங்களுக்கு நாங்க வந்து குறைந்த விலையில மருந்து நாங்க ஏற்பாடு பண்ணி தரோம்.
அதாவது குறைந்த செலவில் தரமான மருந்துகளை நம்ம வாங்கி கொடுக்குறோம்.
கண்டிப்பா
அதாவது நாங்க மருந்து கடையை வைக்கல, நாங்க எந்த மருந்துக்கு நாங்க ரெக்கமெண்டும் பண்ணல, இந்த மருந்து இந்த வேலை செய்யும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க உங்கள்ட்ட வந்து சொல்றோம். இன்னொன்னு நீங்க நினைக்க வேண்டாம், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான், இந்த கம்பெனியை தூக்கி பேசுறான்னு. எந்த கம்பெனியும் சரிங்களா, அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இப்ப பண்ணுங்க.
அது உண்மைதான்.
அதே மாதிரி இந்த கம்பெனியவே சொல்லிட்டு இருக்கலாம், இந்த கம்பெனியவே சொல்லிட்டு இருக்கலாம் அப்படிலாம் ஒரு ஒண்ணும் கிடையாது. ஏன்னா எல்லா கம்பெனியுமே என்ன வேலை செய்யும், எந்த மருந்து எவ்வளவு கம்மியா அடிச்சா என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பேசுறோம்.
நம்ம நம்ம இப்ப நம்ம மாதிரி விவசாயிகள் நம்மளோட கொஞ்சம் வயசான என்ன நினைப்பாங்க, அந்த வட்ட போனா கரெக்டா கொடுப்பாரு. ஆனா அவர் தெரியும் இந்த மருந்து கொடுத்தா ஒரு கோளாறு பண்ணாது, அவன் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டான், நமக்கு துட்டு சேர மட்டும் அதனால ரெண்டு மருந்து எட்ட பூனை உள்ளதுக்கு போடுவார், அது வேலை எல்லா மருந்து உள்ளதுக்கு போடுவார், நமக்கு தெரியும், நம்ம களை அடிப்போம்.
இப்போ அத இப்ப பாத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கருது நான் சொல்றேன், இதுல கண்டிப்பா இருநூறு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். சரிங்களா? மேல வர பிடிச்சிருக்கா, இதுதான் அதோட ஸ்பெஷல்.
இந்த ஆமா ஆமா
இங்க பாருங்க எப்படி இருக்கு, தெரியுதுங்களா? மேல வர பிடிச்சிருக்கு.
ஆ தெரியுது கண்டிப்பா.
இப்போ நான் இதை நான் எதுக்கு டிகேசி தொண்ணூத்தி ஒண்ணு முப்பத்தி மூன்றுங்கிறதான் அந்த ரகமே.
இந்த ரகம் என்னது? சரி சரி சரி
இன்னொன்னு பாத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் விவசாயிகள் வந்து புதுசா வர்ற விவசாயிகள் வந்து சொல்லுங்க, புதுசா விவசாயிகளுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்லாம் நான் சொல்றேன். ஏன்னா ஒரு சில விவசாயிகள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில ஒரு சில விவசாயிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மல்லிகை பூ போடுறாங்க, மிளகாய் போடுறாங்க. இது இது வந்து கோடை காலத்துல மிளகாய் அதிகமா பயிரிடுவாங்க.
சரி.
அவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, நீங்க அடிக்கிற மருந்து நான் சொல்ல மாட்டேன், நான் அடிக்கிற மருந்து அவங்களுக்கு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நிறைய விவசாயிகள் இருக்காங்க. இதே சங்கரன்கோயில் சங்கரன்கோயில் சுத்தி இருக்கிற விவசாயிகளை ஒரு சிலவங்க அப்படி இருக்கிறாங்க. அதை வந்து தவிர்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கும் நல்லது இல்லை, எனக்கும் நல்லது இல்லை.
அப்ப பக்கத்து பிஞ்சக்காரன கூட அந்த மருந்து சொல்ல மாட்டாங்க,
பக்கத்து பக்கத்து சொந்தக்காரங்கிட்டே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா என்ன மருந்து அடிக்க, என்ன உரம் போடுதான், இப்படி மருந்து அடிச்சா அவன் அதாவது அவனு அதிக மகசூல் பெற்றுவான், நம்ம கம்மியா மகசூல் பெறுவோம் அப்படின்ட்டு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்ன மருந்து அடிக்கன்னு. அப்போ ஒரு வகையான போட்டி பொறாமை.
ஒரு சில ஆமா போட்டி பொறாமை அப்படிங்கிறது விவசாயத்துல நிறைய நிறைய மடங்கு இருக்கு.
சரி,
அதை வந்து உடைக்கணும். அதாவது இந்த மருந்து இந்த வேலை தான் செய்யும், இந்த மருந்து இந்த வேலை செய்யும். அதாவது இப்போ எனக்கு நல்லா இப்போ கருது நல்லா வந்துருச்சு, இதை நான் உங்ககிட்ட சொன்னா தானே நீங்க இதே மாதிரி பயன்படுத்திட்டு வருவீங்க.
கண்டிப்பா.
இப்ப நான் சொல்லாம ஏய் இப்ப பக்கத்து பக்கத்து வயல்காரன்ட்ட பேசலனா கூட யார்ட்டையாவது ஒரு ஆள்கிட்ட வந்து கேட்பாங்க, ஏ அவன் தம்பி என்ன இது போட்டிருக்காப்ல, என்ன ரகம் போட்டிருக்காப்ல, அவருக்கு நல்லா வருது அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க.
ஆமா,
அதை வந்து நான் இப்போ அடுத்த ஆள்கிட்ட மூலமா சொல்லி விவசாயிகளுக்கு ஒரு நன்மை செய்யணும்னு நான் விவசாயம் பண்ணோம்னா கண்டிப்பா நூறு பெர்சன்டேஜ் வந்து செவிச்சிடலாம். அதே மாதிரி மல்லிகைப்பூ போடுறீங்களா, மல்லிகைப்பூலாம் புழு தாக்கம் அப்படிங்கிறது நிறைய நிறைய வரும். இலைப்பேனு, இலை கருகல் அப்படிங்கிறது நிறைய வரும். அதாவது பூ எடுக்கிற நேரம் பார்த்து அது கருகிட்டு போயிடும் அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதனால என்னது உங்களுக்கு விவசாயத்துக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனடியா நம்மளுக்கு அலைபேசி என்ன கொடுக்குறோம், ஒரு போன் மட்டும் செய்யுங்க, உங்களுக்கு ஏ டு இசட் முழுமையான தகவலை நம்ம சொல்றோம். என்ன மருந்து என்ன வேலை செய்யும் அப்படிங்கறத தெளிவா உடைச்சு பேசுவோம். அதே மாதிரி திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இது இருக்கிற எல்லா மாவட்டத்திற்கும், மாவட்டம் பிளஸ் மாநிலத்துக்குமே நாங்களே வந்து இது இப்படி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்கிறத தெளிவா நம்ம சொல்ல இருக்கிறோம். அதே மாதிரி விவசாயிகளுக்கு நூறு பர்சன்டேஜ் கண்டிப்பாக உதவி செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம்.
கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம சேனலுடைய நோக்கமே அதுதான், விவசாயிகள் நூறு பர்சன்டேஜ் பலன் பெறணும் பலன் பெறணும். அதனால நீங்களும் தெரியாத விவசாயிகளுக்கு சொல்லிக் கொடுங்க,
அதாவது எளிய மக்களும் விவசாயம் பண்ணணும்.
எளிய மக்களும். ஏன்னா உண
அதாவது நம்ம ஏரியால பாத்துட்டீங்கன்னா இடம் இருக்கும், ஆனா பணம் இருக்காது. என்னடா அது அதிகமாயிருமோ, நட்டமாயிருமோ, நஷ்டமாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சும்மா போட்டிருப்பாங்க.
ஆமா இப்ப அந்த சும்மா போடுறாங்க பாத்தீங்களா, அதுலயே மக்காச்சோளம்
ஆனா மருந்து செலவு ஒரு பதினஞ்சாயிரம், உழ பதினஞ்சாயிரம், உழவடிக்க ஒரு இருபதாயிரம், அந்த மாதிரி மைண்ட் செட்ல நிறைய பேர் இருப்பாங்க.
அது அவங்களுக்கு தெரியாம தான் அதை போடுறாங்க இடத்த வந்து. இப்போ நம்ம இப்போ வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம் பாருங்க, பிச்சிப்பூ வந்து ஒரு ரெண்டு சென்டோ மூணு சென்டோ இருந்தாலும் பிச்சி பூ வைக்கலாம். பிச்சி பூ கண்ணு தேவைப்பட்டால் நம்மளவே தொடர்பு கொள்ள சொல்லியிருக்கிறோம். செலவு குறைந்த செலவுல தரமான முறையில அங்கேயே போய் வச்சுட்டு வர்றதுக்கு நம்ம தயாரா இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா விவசாயமும் இவ்வளவு ரூபாய் தான் செலவாகும் அப்படிங்கிற ஆணி வேற அக்கு வேற நம்ம உடைக்கிறோம். இவ்வளவு நம்ம வீடியோ பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சந்தேகம் எதுவுமே வராது. நம்ம வீடியோ வந்து முழுமையா எல்லா வீடியோவுமே தெளிவா நம்ம பேசுறதெல்லாம் இங்க பார்த்தாங்கன்னா அதாவது அவங்களுக்கு எல்லாமே புரியும். அதே மாதிரி விவசாயிகளுக்கு எதுவும் தெரியாத விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க. மறுபடியும் மறுபடியும் நான் உன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், விவசாயிகளுக்கு முழுமையான எச்சரிக்கையா சொல்றேன், தயவு செஞ்சு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு விவசாயத்துல இறங்க, தெரியாம விவசாயம் செய்ய வராதீங்க. என்ன அதாவது இவ்வளவு ரூபா தான் செலவாகும், ஒரு மக்காச்சோளம்னா இவ்வளவுல இருந்து இவ்வளவு ரூபா தான் செலவாகணும் அப்படி தெரிஞ்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி இப்ப பக்கத்துல ஒரு பிஞ்சக்காரரு ஏன் பிஞ்சக்காரரும் பேசாம இருப்போம். அதே மாதிரி நம்ம நல்ல மகசூல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து விவசாயம் செய்ய வாருங்கள்.
அண்ணா இப்போ வரைக்கும் நீங்க வந்து எவ்வளவு செலவு பண்ணி செலவு பண்ணிருப்பீங்க?
அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், மிஞ்சி போனா இப்ப ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்பேன்.
ஒரு ஏக்கருக்கு இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம்
சரி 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 சரி
எப்படின்னா இப்ப விதை அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கு மூவாயிரத்தி இரநூறு ரூபா வந்துருதா?
சரி.
ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு உழவு அடிப்போம்.
சரி.
அந்த ரெண்டு உழவுக்கு எப்படி பார்த்தாலும் மூவாயிரம் ரூபா வந்துடும். அப்படி இருக்கும்போது ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா வந்துருச்சு.
கண்டிப்பா.
இன்னொன்னு ஆளுக்கள் ஊன்னாங்க பத்தியெல்லாம், அதே ஒரு மூவாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன், ஒன்பதாயிரம் ரூபா வந்துருச்சு. அதுக்கப்புறமா நம்ம அட்ரஸன் மட்டும் தான் அடிச்சோம். அப்படி இப்படின்னு எல்லா செலவுமே, அதாவது புழு மருந்து ஃபர்ஸ்ட் அடிச்சோம். அது ஃபர்ஸ்ட் புழு மருந்தோட நம்ம நிறுத்திக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம புழு மருந்து பயன்படுத்தல, ஒரே புழு மருந்து தான் அடிச்சோம்.
சரி.
அப்பவே தெளிவான ரிசல்ட் வந்துருச்சு.
சரி.
அது அதுக்கப்புறம் இந்த உர செலவுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஏபி ஃபர்ஸ்ட் போட்டோம், அதுக்கப்புறம் யூரியா போட்டோம், அதுக்கப்புறம் பொட்டாசும் சல்பேட்டும் போட்டோம். மூணாவது உரம் இருபதாயிரம் ரூபா, அதாவது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபா இப்போதைக்கு செலவாயிருக்கு.
சரி.
இன்னும் அறுவடை செலவுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு மூவாயிரம் ரூபா செலவாகும், அவ்வளவுதான்.
சரி, இப்போ வந்து நீங்க இப்போ வந்து இப்போ வந்து மிஷினை வச்சு அடிக்கீங்களா இல்லைன்னா வேற எது முறையில நீங்க வந்து?
ஆமா, முன்னாடி அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இப்ப இந்த கருது இருக்கு பாத்தீங்களா, இந்த கருதை வந்து புடிங்கிட்டு எல்லா கருதையுமே உள்ள போய் புடுங்கி ஆஹ் மக்காச்சோளம் அரைக்கிறதுக்குன்னு ஒரு மிஷின் வரும், அதுல போய் போட்டு தான் அரைப்போம்.
ஆமா. சரி.
இப்போ வந்து எப்படின்னா அந்த கருது இருக்க மிஷின், நெல் அரைக்கும் பாத்தீங்களா, பெரிய மிஷின் ஒரு பச்சை கலர் இதுல வருமா, அது என்ன பண்ணுவோம்னா இங்க இருந்து அடிச்சு கொண்டு போயிடும்.
நெல் அரைக்க பெரிய மிஷின் ஒண்ணு இருக்கு. ஆமா, பச்சை கலரா?
இப்ப இந்த வருஷம் எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன வருஷமே நம்ம ஏரியாவுக்கு புதுசா ஒண்ணு அறிமுகப்படுத்திட்டாங்க. எப்படின்னா ஒரு ஏக்கர், அவங்க வந்து ஏக்கருக்கு தான் பைசா வாங்குவாங்க, ஆஹ் நேரத்துக்கு பைசா வாங்க மாட்டாங்க.
சரி சரி.
ஏன்னா அவங்க ஒரு ஏக்கரை இருபது நிமிஷத்துல அறுத்துட்டு போயிருவாங்க.
ஓஹோ.
ஒரு ஏக்கரு இருபது நிமிஷத்துல அறுத்துட்டு போவாங்க. அதே இப்ப அந்த பச்சை கலர் மிஷின் சொன்ன பாத்தீங்களா, அது கொஞ்சம் லேட் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னொன்னு திருப்பிக்கிட்டு இருக்கணும்.
சரி.
இப்போ ஒரு டேனிங்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பணும். இப்போ இடையில எல்லாம் போல் இந்த வயர் போறது போல் போறதுல எல்லாம் பார்த்து பார்த்து இருக்கணும். அது அப்படி கிடையாது, கொஞ்சம் அளவும் கம்மியா இருக்கும், ரொம்ப ஸ்பீடா அறுத்துட்டு போவாங்க.
சரி.
என்னதான் நீங்க செலவு பண்ணியிருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு இருபதாயிரத்தும் இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தான் அதிகமான செலவை நீங்க பண்ணணும். அதுக்கு மேல பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், விவசாயம் பண்றது வேஸ்ட்.
சரிண்ணா, இப்போ வந்து அந்த மிஷினை கொண்டு வந்து அடிக்கீங்க.
ஆமா
அது இப்போ அந்த க- நெல் அறுக்கிற மிஷின் அதே மிஷின் தானே நீங்க அடிக்க போறீங்க?
ஆமா, அதே மிஷின். அதை பல்ல
இப்போ அடிக்கீங்க, அந்த வந்து நம்ம அந்த க- அந்த மக்காச்சோளம் தனியா வந்துரும். அப்ப இந்த நாத்து பயிரெல்லாம் இந்த ம- மக்காச்சோளம் நாத்து பயிர்
மக்காச்சோளம் இந்த இந்த நாத்து பயிரெல்லாம் அறுத்த அப்படியே அரைச்சிரும், அரைச்சி தூர வீசிரும். இந்த கருது மட்டும்தான் இருக்கும், இந்த
மிஷினை நம்ம நம்ம வந்து இப்போ நம்மளோட இப்ப இது தோட்டத்துக்குள்ள விழுந்துரும்.
தோட்டத்துக்குள்ளே விழுகும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா தோட்டத்துக்குள்ள விழுந்துரும் பாத்தீங்களா, ஒரு நாள் தப்பு கருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா. சரி.
அதாவது அறுத்து போட்ட இதுல இப்போ ஒரு ஏக்கர் அறுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு சாக்கு தப்பு பயிர் விழுகும், கீழே விழுகும்.
கண் விழுந்துரும்.
ஆமா, அது அடுத்த நாள் வச்சு அடுத்த நாள் உடனே ஆட்களை வச்சு அதை வந்து நம்ம எடுத்து மறுபடியும் போய் மிஷின்ல போட்டு அரைச்சிக்கணும்.
இந்த நாத்து பயிர் மறுபடியும் எடுக்கணுமா?
நாத்து பயிர் இல்ல, இந்த மக்காச்சோள பயிர் வந்து தப்பு.
ஆ
இப்போ எல்லாமே ஒண்ணா அறுத்துருமானா அறுக்காதுல, அறுத்துருக்கும்.
சரி.
இன்னொன்னு அந்த அரைக்காம கீழே போட்டிருக்கும் அந்த மிஷின்லயே.
கருது வேற கிடக்கும், அந்த மக்காச்சோளம் கருது இருக்கும்.
ஆமா, கருது கருதா கிடக்கும், ஃபுல்லா கிடக்கும். அதை வந்து மறுபடியும் அதெல்லாம் அப்புறம் ஆமா எடுத்து மறுபடியும் போய் மக்காச்சோளம் மிஷின்ல போய் போட்டு அரைக்கணும்.
எடுத்து ஓஹோ.
இன்னொன்னு அப்படி அறுத்துட்டு அந்த தப்பு கருது கிடக்கும் பாத்தீங்களா, அப்போது பக்கத்துல அறுத்துருப்பாங்க. இப்ப நம்ம பக்கத்து புஞ்சையிலேயே அறுத்துருப்பாங்க.
சரி.
அப்படி அறுத்தவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க ஃபர்ஸ்டே அந்த தப்பு கருதெல்லாம் இருப்பாங்க. அந்த தப்பு கருதை எடுத்த உடனே தீ வச்சு விடுவாங்க.
சரி.
ஏன்னா அந்த தீ வச்சுட்டு அடுத்து நம்ம சட்டி அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, சட்டி கலப்படைப்போம் பாத்தீங்களா, அது அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தீ வைப்பாங்க.
ஆமா.
அப்படி தயவு செஞ்சு அவங்க தீ வைக்க ஒரு சில இடத்துல நம்ம நம்ம ஊர் பக்கமே நடந்திருக்கு.
பார்த்துருக்கோம்.
அது என்னன்னா தீ வச்சு விட்டுருவாங்க.
சரி.
பக்கத்துல நம்ம தப்புக்கிறதே பிறக்கி இருக்க மாட்டோம், அதுக்குள்ள நம்ம பிஞ்சைக்கும் வந்துடும்.
சரி.
ஏன்னா இது மக்காச்சோளம் பாத்தீங்களா, அங்க தீ வச்சாச்சுன்னா அது வாட்டுல போயிட்டே தான் இருக்கும்.
பார்த்தாலே தெரியுதுல, வைக்கல் மாதிரி இருக்குல்ல, கரகரன்னு தீ வச்சு விட்டா மத மத மதன்னு எரிஞ்சு போயிடும்.
லைட்டா பெட்ரோலோட அதிகமா தீ பிடிச்சி போயிடும். அதனால அப்படி தப்பு அப்படி பக்கத்துல இப்ப நம்மளும் பக்கத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் மக்காச்சோளம் போட்டுருக்காங்க.
கண்டிப்பா.
இப்ப அவங்க அறுக்கல, நம்மளே முதல்ல பத்து நாளுக்கு முன்னாடி அறுத்தாலும் அவங்க அறுத்ததுக்கு அப்புறமா தப்பு கருது பிறக்குனதுக்கு அப்புறமா தீ வைக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியணும்.
இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ.
ஆமா, விழிப்புணர்வு முக்கியமானது அதான், விழிப்புணர்வு மட்டும்தான்.
கண்டிப்பா.
அதாவது அடுத்தவங்க விவசாயம் பண்ணுவாங்க, நம்மளும் விவசாயம் பண்ணுவோம். பத்து நாளுக்கு அப்புறமா நம்மளுக்கு பிறகு அவங்க அறுப்பாங்க. நம்ம அது
எல்லாம் கலந்து பக்கத்துல பேசிக்கிறணும். பேசாட்டி கூட யாரையாவது ஒரு ஆள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நான் எல்லாம் கருது அரிச்சுட்டேன், தப்புக்கு பிறகிட்டாங்களா பிறக்குங்க, நான் தீ வைக்க போறேன்.
தப்பு கருது பிறக்குங்க, தப்பு கருது பிறகுங்க, அதே மாதிரி அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. தப்பு கருது பிறக்குங்க, நாங்க தீ வைக்க போறோம், பிறக்கட்டும். ஒரு அஞ்சு நாள்ல இருந்து ஒரு பத்து நாளுக்குள்ள அவங்களே பிறக்க போறாங்க.
ஒன்னும் ஆக போறது இல்ல.
அதுக்கப்புறம் தீ வச்சா மொத்தமா, ஏன்னா தீ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணியை வச்சு நிறுத்துறது ரொம்ப கடினம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா அப்படி தண்ணியை வச்சு நிறுத்திடலாம்.
பார்த்தாலே தெரியுது இல்ல.
இன்னொன்னு நம்ம போட்ட தப்பு கருதுலயே ஒரு எப்படி பார்த்தாலுமே ஒரு குண்டால இது இருக்கும், கருது இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு ஏக்கர்ல ஒண்ணுல இருந்து ரெண்டு குண்டால் கருது அதுலயே இருக்கும், கீழே கிடக்கும்.
தப்புக்கிறது கீழே கிடக்கும்.
ஒரு குண்டால் கிடைச்சாலும் உங்களுக்கு ஆயிரத்தி இன்னைக்குள்ள ரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா போகுது.
கண்டிப்பா.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா உங்களுக்கு நஷ்டம் தானே.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு நேரம் தண்ணி நைட்டுக்குள்ள பாய்ச்சி
தண்ணி பாய்ச்சி, இன்னொன்னு மழை இல்லாம இப்ப கிணத்து பாசனம் பாய்ச்சினதுனால தண்ணி பாய்ச்சி ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து விதை ஊனி உழவு அடிச்சு உரம் போட்டு மருந்து கடையில மருந்து வாங்கி எவ்வளவு விஷயங்களை நம்ம செய்யறோம்.
ஆட்களுக்கு சம்பளம் கொடுத்து செஞ்சு. கண்டிப்பா.
அதெல்லாம் நூறு பர்சன்டேஜ் செவிக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு வந்து விவசாயிகளுக்கு வந்து அடுத்த விவசாயிகளுக்கு உதவி செய்யுங்க.
கண்டிப்பா.
அதுவே உங்களையும் தூக்கி விடும், எங்களையும் தூக்கி விடும்.
தூக்கியும் தூக்கி விடும். கண்டிப்பா.
அதனால விவசாயிகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.